Hi friends, pure Kashmiri chilli powder வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது? How to make pure Kashmiri chilli powder. ஏன் வந்து பியூர் அப்படிங்கிற வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, சில்லி பவுடர் நல்லா ரெட்டிஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கலருக்காக கலரிங் கெமிக்கல் வந்து எதுவும் ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் வாங்குறப்ப கொஞ்சம் பயம் இருக்கும். நம்ம வீட்டிலே இந்த காஷ்மீரி சில்லி பவுடரை வாங்கி ரெடி பண்ணுறப்ப அந்த கவலையே நமக்கு இல்லைங்க. நல்ல சுத்தமான காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காஷ்மீரி சில்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா 250 கிராம் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். 250 ரூபாய் எனக்கு ஆச்சு. இதே நீங்கள் பவுடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராம் வந்து 150 ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ இந்த 1/4 கிலோ காஷ்மீரி சில்லி வாங்கினா எவ்வளோ பவுடர் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு வந்து மெஷர் பண்ணி காட்டுறேன்.
காஷ்மீரி சில்லி பவுடரை ரொம்ப நாள் கெடாமல் வச்சுக்கிறது எப்படி, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நல்லா செக்கச்சவேர்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம மாடி தோட்டத்தில் காஷ்மீரி மிளகாய் நாற்றுக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க தான் அது. 4 வகை மிளகாய் நாற்றுக்கள் நான் இட்டிருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வளர்றதுல காஷ்மீரி மிளகாய் வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் பொடி வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறீங்க. ஃப்யூச்சரில் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் நாற்று முதல் அறுவடை வரை அப்படிங்கிற வீடியோவும் வரப்போகுது. வாங்க, காஷ்மீரி மிளகாய் பொடி வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக எப்படி அரைக்கிறது பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தான். என்னங்க காஷ்மீரி மிளகாய்ன்னு சொல்லிட்டு நாட்டு மிளகாயை காய வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? மிளகாய் பொடிக்கும் நான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து காஷ்மீரி மிளகாய் கடையில் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். தூளாக வாங்குறத விட இந்த மாதிரி மிளகாயை வாங்கி நம்ம பொடி பண்ணிக்கிறது ஈஸி. ஸ்டெர்லைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய ஒளியில் காய வைக்கிறதும் அப்படிதாங்க. கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் பூஞ்சான்கள் ஏதாவது இருந்தாலும் சூப்பராக வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணிடுவாங்க நம்ம சன்லைட். நல்ல சன்லைட்டில் வந்து காய வச்சுருங்க. ஒரு நாள் முழுக்க காயணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் காய போடுறேன். ஸோ வதக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி உடஞ்சா உடையணும், அந்த அளவுக்கு காயணும். இது காய போடுறப்பவே நம்ம வந்து எந்த மிக்சர் ஜார் பயன்படுத்த போகிறோமோ அதையும் நல்லா சூரிய ஒளியில் நான் கழுவிட்டு காய வச்சுருக்கேன். இந்த காஷ்மீரி மிளகாய் பொடியை எந்த பாக்ஸில் எடுக்க போகிறனோ அதையும் நல்லா காய வச்சுருக்கேன். ஸோ பொடி பண்ணி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, நல்லா காயட்டும், வெயிட் பண்ணுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஷ்மீரி சில்லி நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி சம்மரில் இந்த மாதிரி மிளகா பொடி மஞ்சள் பொடியெல்லாம் நம்ம வீட்டில் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காலையில் காய போட்டப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிளகாயை எடுத்து இப்படி மடக்கி காமிச்சேன், வதங்குச்சு. இப்போ பாருங்கள், டப்பு டப்புன்னு உடையுது பாருங்கள். ஸோ இதை நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. இப்படி கையில் உடைச்சிங்க அப்படின்னாவே நல்லா உடையுது, நல்லா ஸ்டெர்லைஸ் ஆயிரும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பூஞ்சான்கள், ஃபங்கஸு, இந்த மாதிரி ரெண்டும் ஒன்று தான் இல்லையா இருந்தது அப்படின்னாவே வந்துட்டு நமக்கு வந்து நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணி கொடுத்துரும். காலையில் 10 மணிக்கு நான் வந்து இந்த காஷ்மீரி மிளகாய் வந்துட்டு காய போட்டேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? கையிலே நல்லா டக்கு டக்குன்னு உடையிறது தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா மிளகாய்களையும் வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நீதானா நிசந்தானா நிற்க வச்சு நிற்க வச்சு பார்க்குற.
ஏனுங்கக்கா, இப்ப சூரிய ஒளி கிடைக்கல என்ன பண்றது? அதையும் சொல்லி போடுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீரி சில்லி நல்லா சன்னில் வந்து காஞ்சிருக்கு. வெயிலில் நல்லா காய வச்சதுனால மொறு மொறுன்னு கிறிஸ்பாயிருச்சு. உடச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு சன்லைட் கிடைக்கல, நீங்கள் வந்துட்டு குளிர் பிரதேசத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குட்டி குட்டியாக இதை வந்து கட் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து உடைச்சா கிறிஸ்பாக உடையிற மாதிரி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல சூரிய ஒளி இருக்கிறதுனால நான் வந்து சூரிய ஒளியிலே காய வச்சு நல்லா குட்டி குட்டியாக உடச்சி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ காஷ்மீரி சில்லி ஏற்கனவே மிக்சர் ஜாரில் ஃபில் பண்ணிட்டேன். ஸோ 2 முறையில் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். இந்த விதைகள் பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரி சில்லியிலேருந்து உடைச்சப்ப செதறின விதைகள் தான். ஸோ இந்த விதைகளை நம்ம வந்து நாற்றாக இடுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இதுக்காக விதைகள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அப்படி தான் வந்து விதைகளை நட்டு வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி வளர்ப்பு ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ வாங்க, இப்போ இந்த மிக்சர் ஜாரை பயன்படுத்தி இந்த காஷ்மீரி சில்லியை வந்துட்டு நம்ம பவுடராக மாற்றிட்டு வந்துடலாம்.
இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பியூர் ரெட் கலரில் பார்க்கவே வாவ். நீங்கள் மிளகாத்தூள், biryani, chilli chicken, chilli fry இதெல்லாம் பண்ணுறப்ப இந்த காஷ்மீரி சில்லியை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல கலரிங் கொடுக்கும். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு ஆன்லைனில் 200 கிராம் 185 ரூபான்னு சொல்லி சொன்னேன். நான் மிளகாயாக வாங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராம் வந்துட்டு 120 ரூபா தான். நான் அந்த வீடியோ ஆரம்பத்தில் மாற்றி சொல்லிட்டேன்.
இப்போ வந்துட்டு நான் 250 கிராம் காஷ்மீரி சில்லி மிளகாய் வாங்கி நானே வீட்டில் வந்து பவுடர் ரெடி பண்ணிட்டேன். எனக்கு செலவு பார்த்தீங்க அப்படின்னா 120 ரூபாய் மட்டும்தான். அதே சமயத்தில் நல்லா சுத்தமாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் மிளகாயை காய போட்டு ஒரு 4 மணிக்குள்ளே வந்து பவுடரை வந்து பொடி பண்ணி எடுத்துடணும். அதுக்கு மேலே ஆச்சு அப்படின்னா நமத்து போயிடும். இப்போ 250 கிராம் காஷ்மீரி சில்லி பொடியான பிறகு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
அம்மா, என்ன பவுடர்?
இந்த பாக்ஸில் தான் நான் மாற்ற போகிறேன். இந்த பாக்ஸோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 75 கிராம்.
அம்மா, என்ன பவுடர்?
Kashmiri chilli powder நல்லா ஃபைன் பவுடராக வேணும் அப்படின்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்படியே வச்சுக்கலான்னு தான் இருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு.
இத்தனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காஷ்மீரி மிளகா பொடியை ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு அடைச்சு வச்சுக்கிடுங்க. அப்பதான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். என்னன்னு சொல்றது.
ஒரு 200 கிராம் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த டப்பாவோட வெயிட் வந்து ஒரு 50 கிராம் இருந்துச்சு. 250 கிராம் காஷ்மீரி சில்லி வாங்கி பவுட்ரு பண்ணணும் அப்படின்னா ஒரு 70 கிராம் வந்து குறையுது. ஆனாலும் நமக்கு லாபம்தான். 200 கிராம் காஷ்மீரி சில்லி பவுடராக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா 185 ரூபாய். அதே சமயத்தில் 250 கிராம் காஷ்மீரி சில்லி மிளகாயை வாங்கி பொடி பண்ணிட்டா நமக்கு வந்து 225 கிராம் கிடைக்கும். நம்ம செலவு பண்ண போகிறது 120 ரூபாய் தான். ஸோ உங்களுக்கு தூய்மையான காஷ்மீரி சில்லி பவுடரும் கிடைக்கும், விலையும் கம்மி. காஷ்மீரி சில்லி பவுடரோட ஒரிஜினல் கலரையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தூய்மையான காஷ்மீரி சில்லி பவுடரை வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். விதைகளை நாற்றுகளை உருவாக்கியாச்சு. காஷ்மீரி சில்லி செடியை எப்படி மாடி தோட்டத்தில் வளர்க்க போகிறேன் அப்படிங்கிற வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.